நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சரணடைந்தார் ட்ரம்ப், திடீரென அந்தர்பல்டி அடிச்சாரு. பாகிஸ்தானுக்கு அளவில்லாம ஆதரவளிக்கிறதே அமெரிக்கா, அது யாருக்கான ஆப்பு அப்படின்றதையும், என்ன மாதிரியான ஆதரவை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அளித்திருக்குது என்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. உங்க எல்லாருக்கும் தெரியுமே, அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் யாருங்க? அது பாதுகாப்பு விஷயமா இருக்கலாம், இல்லை வர்த்தக விஷயமா இருக்கலாம். அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது யாருங்க? சீனா தானுங்களே. அப்போது சீனா தானே அமெரிக்காவுக்கு பகை நாடு. ஆனால் சீனாவுக்கு அதிகப்படியான சலுகைகளை வாரி வழங்குறாரு நம்ம ட்ரம்ப். அப்போ சீனாவை கண்டு பயப்படுறாரா? ஏன்னா தொடர்ச்சியாக சீனா கிட்ட ட்ரம்ப் சரணடைவது போல தெரியுதுங்க எனக்கு. ஏன்னா உண்மையான எதிரி அமெரிக்காவுக்கு இந்தியா தான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் நட்பு நாடு என்று சொல்லிக்கிட்டு இந்தியாவை கண்டு தான் மிரள்கின்றாரோ ட்ரம்ப் அப்படின்னு எண்ணம் தோன்றுகுதுங்க. எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது, கடந்த ஏப்ரல் மாதம் சீனாவை கண்டு பொங்கி எழுந்தாரு ட்ரம்ப். அப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் நேர்மறையாக வரி விதிக்காம கண்ணா பின்னான்னு வரியை விதிக்கிறாங்கப்பா எங்கள் பொருட்களுக்கு. அதனால இனி சீனாவுக்கு 140% வரி, 200% வரி அப்படின்னு சொல்லிட்டு விதித்தார். சீனாவும் மல்லு கட்டுச்சு, நானும் வரி விதிப்பேன் அமெரிக்க பொருட்களுக்கு ஈக்குவலா அப்படின்னாங்க. பிறகு சீனாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடன் வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டுமே, அது வரைக்கும் இந்த வரி உயர்வை நான் நிறுத்தி வைக்கிறேன். இந்த வரி உயர்வினால சீனா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தில் எந்தவித தோய்வும் ஏற்படக்கூடாது, முட்டுக்கட்டையும் வரக்கூடாது. அதனால் இந்த வரி உயர்வை நான் 90 நாளைக்கு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். அப்பொழுது சீனா இடத்துல அவர் சரணடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம், இல்லையா சமரசம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உலக நாடுகளுக்கு இந்த மாதிரியான சலுகையை இந்த ட்ரம்ப் எங்கேயுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் சீனாவுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாரி வழங்கியிருக்கின்றார். அந்த 90 நாள் கெடுவானது வந்து நேற்று முடிஞ்சதுங்க. முடிவதற்குள்ளாகவே வந்து ட்ரம்ப் அவசர அவசரமாக தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து சீனாவுக்கு நாங்கள் வரி உயர்வை விதித்திருந்தோம், அது நாளைக்கு முடிய போகுது, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்து கொள்ள போகிறோம், அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது, அதனால் இந்த வரி உயர்வை இன்னும் ஒரு 90 நாளைக்கு நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிவிட்டாருங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? உண்மையாகவே நீ வீரனாக இருந்தா, உண்மையாகவே நீ சூரனாக இருந்தா, உண்மையாகவே நீ இந்த உலக வழிநடத்துகிறவனா இருந்தா ட்ரம்ப்பு நீ என்ன பண்ணியிருக்கணும்? யோ, நீ வர்த்தக ஒப்பந்தத்தை 90 நாளைக்குள்ளே இறுதி செய்யாமல் ஏன் முரண்டு பிடிச்சிட்டு இருக்க? நீ விட்டு கொடுக்கவே மாட்டியா அமெரிக்கா தான் எல்லாம் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சீனாவுக்கு நெருக்கடி கொடுத்து உனக்கு 90 நாள் அவகாசம் கொடுத்தேன். நீ வந்து அமெரிக்கா சீனா வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யவே இல்லை. இனிமேலும் கால நீட்டிப்பு கிடையவே கிடையாது. நான் எந்த நாட்டுக்கும் அந்த மாதிரியான கால நீட்டிப்பு கொடுக்கவே இல்லை. அதுலேயும் 90 நாள், மற்ற நாட்டுக்கெல்லாம் வந்து நாங்கள் 10 நாள், 20 நாள், 21 நாள் தான் கொடுத்தோம். உனக்கு 90 நாள் கொடுத்தோம். ஆனால் நீ வந்து எங்களை மதிக்கவே மாட்ற. மதிக்காத பொழுது நாங்கள் ஏன் இறங்கி போகணுமா, உன்னிடத்தில் நாங்கள் சரணடையணுமா அப்படின்னு கேட்டு வந்து இந்த 90 நாளைக்குள்ள வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யாதனால வரி உயர்வு அமலுக்கு வருகிறது அப்படின்னு வீரசூரன் டொனால்டு ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வரியை நடைமுறைப்படுத்திருக்கணும். ஆனால் சீனாகாரன் கேட்பதுக்கு முன்பாகவே வந்து 90 நாள் வந்து இந்த வரி உயர்வை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது இந்த உலக வழி நடத்துகிறவன் சீனாக்காரன் தான், அமெரிக்காக்காரன்லாம் கிடையாது. எப்போ நீ உலகத்தினுடைய பெரிய அண்ணன் என்று சொல்லிக்கிட்டு சீனாவுக்கு சலுகைகளை வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறியோ அப்பொழுதே நீ சீனா கிட்ட சரணடைஞ்சிட்ட. ஏன்னா 90 நாளில் வரி அமுலுக்கு வரும் என்று சொன்னவர் திடீர்னு அந்தர் பல்ட்டி ஏன் அடிக்கணும்? அதுலேயும் ரெண்டு நாடும் பேச்சுவார்த்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கு அதுக்கு தடையாக வரக்கூடாதுங்க, மனக்கசப்பு ஏற்படக்கூடாதுங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இத்தனை நாளும் அமைதி காத்தவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பதிவு போட்டு முடிக்கிறாருங்க. அப்போது சீனா தான் வந்து அமெரிக்கா எப்படி இருக்கணும் என்பதை வடிவமைக்கிற மாதிரி இருக்குது. சீனா நினைச்சா அமெரிக்காவை என்ன வேணாலும் பண்ணலாம். சீனா அதிபர் நினைச்சா ட்ரம்ப்பை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கலாம். அப்படிதான் தெரியுது. 90 நாள்ல நீ வரி உயர்வை அமலுக்கு படுத்தியிருந்தேன்னு வச்சுங்களேன், ட்ரம்ப் வச்சு தான் அந்த உலகத்தில் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் நினைக்கலாம், நானும் நினைக்கலாம். இப்போ சீனாவுக்காக வரி சலுகை தந்ததுனால இப்போ சீனாக்காரன் தான் கெத்து அப்படின்னு என்ன தோன்றுகிறது. இதற்கு இடையில வந்து வீராவேசமாக சில கருத்துக்களை மீடியாவில் தெரிவித்திருக்கிறாரு ட்ரம்ப். இவர் தான் சீனா கிட்ட சரணடைஞ்சிட்டாரு, அது நம்மளுக்கு அல்லவா தெரியும். ஜெலன்ஸ்கியும் புத்தினும் நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட வந்து போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்களாம். இந்த பேச்சுவார்த்தையானது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் புட்டின் இடத்துல போய் உக்காந்த 2 நிமிஷத்துல தெளிவாக சொல்லிடுவோங்க. நம்ம விரும்புகின்ற மாதிரி போர் நிறுத்தத்துக்கு புட்டின் அவர்கள் வருவாரா வரமாட்டாரா? இந்த பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக உலகம் இயங்குமா, போரெல்லாம் நிறுத்தப்படுமா அப்படின்றதெல்லாம் வந்து 2 நிமிஷத்துல சொல்லிடுவேன். ஆனால் ஒருவேளை இந்த போரை நிறுத்த முடியவில்லை என்றால் கடைசி மனிதன் இருக்கின்ற வரைக்கும் இந்த போரானது நடந்து கொண்டே இருக்கும், உயிரிழப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். என்ன ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு தலைவர்களும் நம்புறாங்க, இந்த போரை எப்படியாவது ட்ரம்ப் அவர்கள் நிறுத்திடுவாரு, நல்ல முடிவை எட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை ஈடேற்ற வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேங்க.
ஆனால் புதின் அவர்கள் என்ன முடிவெடுப்பார்னு நமக்கு தெரியல. அவர் என்ன முடிவெடுத்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம பேச்சுவார்த்தையில் இருந்தாலும் சரி, அமைதியை முன்னெடுப்பதாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நம்ம முன்னேறி கொண்டே இருப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்காவில் வந்து பேச்சுவார்த்தையானது தொடங்க போது இல்லையா, அது தொடர்பாக பேட்டியளித்திருக்கின்றார். உக்ரைன்லையும் சரி ரஷ்யாவிலும் சரி கடைசி மனிதன் இருக்கின்ற வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை மூலமாக போர் நிறுத்தம் ஏற்படலைன்னு வச்சுங்களேன், சண்டை நடந்துக்கிட்டே இருக்குமா, உயிர் பலி நிகழ்ந்து கொண்டே இருக்குமா. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு யாரா ஏற்பாடு செஞ்சது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது யார் யாரையோ சொல்லுவீங்க. ஆனால் மெலானா ட்ரம்ப் என்ற அந்த பெண்மணி மட்டும்தான் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கான முன்னெடுப்பை முன்னெடுத்தார்கள். மெலானா ட்ரம்ப் என்றால் என்ன? ட்ரம்ப்புடைய மகளா அவங்க மனைவியா எனக்கு தெரியல. அவங்க தான் புத்தினிடத்தில் நேரடியாக பேசுங்க, புத்தின் அவர்கள் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும், அதே மாதிரி ஜெலன்ஸ்கியும் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுப்பதனால மட்டும்தான் வந்து பரஸ்பரம் போர் நிறுத்தம் ஏற்படும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை செட் பண்ணி ட்ரம்ப் கிட்ட சொன்னாங்களாம். அதனால் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா மெலானா ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான வழிவகுத்து கொடுத்தாங்களோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்த போறாராம். ஆனால் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டார், எங்கள் நாட்டு பகுதியை நான் வந்து ரஷ்யாவுக்கு விட்டு கொடுத்துட்டு ரஷ்யா கொடுக்கின்ற பகுதியை வச்சுக்கிட்டு நான் போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டேன். ஏன்னா முக்கியமான பகுதிகள் ஒட்டுமொத்தமாக ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்குது ஒன்று. ரெண்டாவது, எங்கள் பகுதியினுடைய மெயின் விஷயங்கள் அடங்கி இருக்கக்கூடிய நிலப்பரப்பை தான் ரஷ்யா கேட்குது, அதை விட்டுட்டு நான் போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிறாரு. புட்டினை பொறுத்த வரைக்கும் அவன் நிலம் கொடுத்தா என்ன கொடுக்காட்டான் என்ன, அவன் வரவே தேவையில்லடா, என்னது வரவே தேவையில்லடா பேச்சுவார்த்தைக்கு, ட்ரம்ப் நீ நானுமே பேசிக்கலாம் வாடா அப்படின்னு நம்முடைய புட்டின் அவர்கள் வந்து சொல்கிறாரு. இதற்கிடையில் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து நம்ம நாட்டு பிரதமர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கின்றார். இந்த போர் நிறுத்தத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடாதுங்களா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காவை நம்பி நம்பி பார்த்தான் போல இருக்குது இந்த ஜெலன்ஸ்கி. நம்ம மோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. 2 மணி நேரத்துக்கு மேலாக ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து நம்ம மோடி கிட்ட பேசினாராம். பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டது என்று சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு மோடி கிட்ட வந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மோடியை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு சாத்தியமான விஷயங்கள் என்ன இருக்குதோ அவை அத்தனையும் இந்தியா செய்யும், கவலைப்படாதீங்க அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். ஒருவேளை அமெரிக்காக்காரன் சொல்கிற மாதிரி எண்ணெய் வாங்க மாட்டாரா நம்ம மோடி? அவன் அதானே எதிர்பார்க்குறான் அமெரிக்காக்காரன், நீ ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காதையா, அதை ஏன் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே. அதனால் ஜெலன்ஸ்கி கிட்ட நம்ம மோடி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்கின்றார். இந்தியா அமைதியை விரும்புகின்ற நாடு, அதனால் ஒருபோதும் போரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், வன்முறை எதற்குமே தீர்வாகாது, உக்காந்து பேசுங்கய்யா அப்படின்னு வந்து நம்ம மோடி அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட சொல்லியிருக்கின்றார். அதற்கு நாம் எந்த விதத்தில் உதவ முடியுமோ பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படுவதற்கு நாங்கள் உதவுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் ஐநா மன்றத்தில் வந்து ஜெலன்ஸ்கி அவர்களும் நம் பிரதமர் மோடி அவர்களும் சந்தித்து கொள்ள போகிறாங்க. உலக விஷயங்களை பேசுவாங்களா இல்லை உள்ளூர் விஷயங்களை பேசுவாங்களா என்பதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதனையும் தாண்டி அமெரிக்காக்காரனுடைய ஆதரவு காரணமாக பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரலாக இருக்கக்கூடிய அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது வன்மத்தை கக்கி இருக்கின்றான். அமெரிக்காவும் வந்து பாகிஸ்தானுக்கு அளவில்லாமல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, பலுச்சி விடுதலை இராணுவம் இருக்கு இல்லையா, பலுச்சிஸ்தான் பகுதியில், அந்த பலுச்சி விடுதலை இராணுவத்தை வந்து வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லிட்டு அமெரிக்கா இப்போ தடை விதித்திருக்குது. இந்த பலுச்சி இராணுவம் இருக்கு இல்லையா, விடுதலை இராணுவம், அந்த இராணுவத்தினுடைய துணை அமைப்பு வந்து மசூத், அந்த அமைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிரடியாக தடை விதித்திருக்கிறது. இந்தியாவில் பகல்காமில் தாக்குதல் தொடுத்த த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பை தடை விதித்தது அமெரிக்கா. அதன் மூலமாக அந்த பகுதியில் அந்த அமைப்பே இருக்கக்கூடாது. அந்த நாடானது அந்த அமைப்பின் மீது என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போது பலுச்சி விடுதலை இராணுவம் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பு என்று சொல்லியிருப்பதனால இன்னைக்கு பாகிஸ்தானானது மனிதாபிமன்ற முறையில் வந்து இனிமே அந்த பலுச்சி விடுதலை இராணுவத்தை வந்து கையாளலாம். அந்த மண்ணில் அவங்க ஒருத்தர் கூட இல்லாத அளவுக்கு ஒழிக்கலாம். ரெண்டாவது, நாங்கள் பலுச்சி விடுதலை இராணுவத்தை தான் ஒழிக்கிறோம்னு சொல்லிவிட்டு பலுச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை கூட தீவிரவாதி என்று அடையாளப்படுத்தி ஒழிச்சு தள்ளலாம். அதனால் இன அழிப்பில் தாராளமாக ஈடுபடலாம். அமெரிக்கா ஏன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் என்பது பாகிஸ்தானுடைய ஒரு பகுதி இல்லை என்று சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பு இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று தனி நாடாக கொடு, இல்லை என்றால் இந்தியாவோட சேர்த்து விடு என்று உரிமைக்காக போராடி கொண்டிருந்தவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பலுச்சி பகுதியானது பாகிஸ்தானுடன் ஒட்டிக்கிச்சு. ஆனால் இன்னைக்கு தன் நாட்டு விடுதலைக்காக போராடக்கூடிய பலுச்சி விடுதலை இராணுவமானது வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லிட்டு அமெரிக்கா தடை விதித்திருக்கிறது. அதனுடைய துணை அமைப்புக்கும் தடை விதித்திருப்பதனால நிதி ஆதாரங்கள் கிடைக்காது. ரெண்டாவது, அவங்களுக்கு யாருமே இனி உதவி செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. உதவி செய்தாங்கன்னா தீவிரவாதத்தை வளர்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் பலுச்சி விடுதலை இராணுவமானது இனிமேல் எப்படி சர்வே பண்ண போகுது என்று தெரியலை. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இதை விடவும் பாகிஸ்தானுடைய இராணுவ படை தளபதி அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கான். எங்கிருந்து தெரியுமா? அமெரிக்காவில் இருந்து. இதெல்லாம் அமெரிக்கா எப்படி தான் நட்பு நாடாக இருந்துக்கிட்டு அனுமதிக்குன்னு தெரியல. நம்ம இந்தியாவும் கண்டனத்தை தெரிவித்திருக்குது. நெருங்கிய நட்பு நாடிலிருந்து இந்தியாவுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி மிரட்டல் விடுறான், அதை அமெரிக்கா பார்த்துக்கிட்டே இருக்குதா? நாங்கள் விரும்பலடா சாமி இதெல்லாம் அப்படின்னு இந்தியா கண்டனம் தான் தெரிவிச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அசீம் முனீர்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது சிந்து நதி குறுக்கே வந்து நாம் அணை கட்டுறோம். அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் புளோரிடாவில் அவங்க நாட்டு மக்கள், அவங்க நாட்டு இராணுவ தளபதிகள் என்று சொல்கிற பல்வேறுபட்ட தீவிரவாத அமைப்புகள் அங்கே தான் குவிந்து கிடக்குது. அவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்துக்கொண்டு ஒரு 200 பேர் இருப்பாங்க. அவங்க முன்னாக அசீம் முனீர் பேசுகின்ற போது இந்த சிந்து நதி குறுக்கே வந்து இந்தியா அணை கட்டட்டும், சிந்து நதி என்ன அவங்க அப்பா முட்டை சொத்தா? அவங்களுக்குலாம் சொந்தம் கிடையாது, அது நமக்கான சொத்து. அவங்க அணை கட்டட்டும், பொறுத்திருப்போம். 10-ஏ 10 ஏவுகணைகளை விட்டு அந்த அணையை தூள் தூளாக்குவோம். அப்புறம் இந்தியா எப்படி தடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்தியா பகுதியில் இருந்து அணு ஆயுத அச்சுறுத்தல் வந்தால் நாங்கள் உலகத்தையே பாதி அழிச்சிடுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு திறன் இருக்குது. அதனால் பாகிஸ்தானை குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னவர், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரோட்டில் போய் கொண்டு இருக்கக்கூடிய மெர்சிடிஸ் பென்ஸ் காரு எப்படி பளபளன்னு இருக்கும். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் காயலாங்கடைக்கு போகக்கூடிய மணல் லாரி, மெர்சிடிஸ் பெஞ்சும் மணல் லாரியும் நடு ரோட்டில் மோதனா எதுக்கு இழப்பு ஏற்படும்? ஏற்கனவே உடஞ்சி போன லாரிக்கா இல்லை பளபளன்னு இருக்கக்கூடிய மெர்சிடிஸ் பென்ஸுக்கா? அதனால் இந்தியா மெர்சிடிஸ் பென்ஸு, அதனால் என்கிட்ட பார்த்து மோதணும். என்கிட்ட அணு ஆயுதமானது எக்கச்சக்கமாக இருக்குது, எங்களுக்கு ஆயுத பற்றாக்குறையே இல்லவே இல்லை அப்படின்னு புளோரிடாவில் பாகிஸ்தான் ஆதரவாளருக்கு முன்பாக அசீம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதான் இந்தியா சொல்லியிருக்குது. அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்த வார்த்தை பேசலாமா, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அமெரிக்காக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியா யாருக்கும் அணு ஆயுத மிரட்டலை விடாது, அப்படி ஒரு பழக்கமும் கிடையாது. ரெண்டாவது, நீ எல்லாம் அணு ஆயுதத்தை காட்டி மிரட்டுற பாரு, உன்னெல்லாம் சும்மா விடுவனடா தம்பி, நீ ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தியே இல்லையாடா, அதனால் இந்த முறை கை வச்சினா நீ தேற மாட்ட அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவோம்டா டேய் அப்படின்னு சொல்லியிருக்குது இந்தியா. அது மட்டும் இல்லை, விரைவில் பாகிஸ்தானில் ஜனநாயகம் காணாமல் போக போகுது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் போய் உக்காந்துக்கிட்டு இராணுவப்படை தளபதி இந்தியா மீது போர் தொடுப்போம், அணையை உடைப்போம், பாதி உலகத்தை அழிப்போம் அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி போல பேசிட்டு இருக்காருன்னா, பாகிஸ்தானில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மற்றும் ஜனாதிபதியெல்லாம் தூக்கி எறிய போகிறாங்க. அசீம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்க போகிறான். பாகிஸ்தானில் ஜனநாயகமே இருக்க போகிறதில்ல, மாற்றம் விரைவில் வரப்போகுது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லை, அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு சொல்கிறான். இராணுவத்துக்கிட்ட இருக்குதா அணு ஆயுதம், இல்லை பயங்கரவாத அமைப்புக்கிட்ட இருக்குதா அணு ஆயுதம்? அதனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் உங்களை எப்படி பார்ப்போமோ அப்படி தான் நாங்கள் பார்ப்போம்டா தம்பி, உங்களை பற்றியான பார்வையானது எங்களுக்கு மாறவே இல்லைடா அப்படின்னு இந்தியா சொல்லிட்டு, எப்போது அணு ஆயுதமானது இராணுவத்துக்கிட்ட இருக்குதா இல்லை பயங்கரவாதி கிட்ட இருக்குதா அப்படின்னு இந்தியா சொல்லிச்சோ அப்பொழுதே வந்து தயாராக இருக்கிறேன்டா, உங்கள் பகுதியில் பயங்கரவாதிகள் தலை தூக்கிட்டாங்கடா, விரைவாக தாக்குதல் தொடுக்க போகிறோண்டா அப்படின்றத இந்தியா அழகாக மறைமுகமாக சொல்லியிருப்பதாக சர்வதேச பார்வையாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அமெரிக்காவுடைய சப்போர்ட்டில் தான் பலுச்சி விடுதலை இராணுவத்துக்கு தடை விதித்திருப்பதும், அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு வரி உயர்வு என்கின்ற போது இந்தியாவை விட குறைவாக 19% வழங்கினதும், பாகிஸ்தானில் என்ன கிடக்குது பயங்கரமாக, நாங்கள் அதை கண்டுபிடிக்க போகிறோம், இனிமேல் இந்தியா கூட என்ன அங்கே தான் வாங்கணும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது பாகிஸ்தானை முழுமையாக வந்து அமெரிக்கா ஆதரிக்குது.
அதனால தான் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா மண்ணிலிருந்து கொலை மிரட்டல் விடுகின்றதுக்கு கூட அனுமதிக்கிறது. ஸோ இதெல்லாம் இந்தியாவுக்கு ஆப்பு கிடையாது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பாகிஸ்தானை நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படியே தான் பார்க்குறோம். அதனால் எப்போதும் எச்சரிக்கையாக தான் இருப்போம் நம்ம பாகிஸ்தான் கிட்ட. ஆனால் சீனாவுக்கு நெருங்கிய நண்பன் யார்? பாகிஸ்தான். அப்போது பாகிஸ்தான் இன்றைக்கி அமெரிக்கா கிட்ட நெருங்கி இருக்குது, அமெரிக்காவும் தாறுமாறாக சப்போர்ட் கொடுக்குதுன்னா அப்போது இந்த பாகிஸ்தானை வச்சு சீனாவுக்கு என்ன ஆப்பு பண்ண போகிறாங்க? அப்போது சீனாவுடைய மொத்த ரகசியத்தையும் பாகிஸ்தான் மூலமாக அமெரிக்கா கறக்க போகுது. இல்லையா சீனாவுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய தளங்களை பாகிஸ்தானில் அமெரிக்கா நிறுவ போகுது. ஸோ பாகிஸ்தானுக்கு அளவில்லாமல் ஆதரவை அமெரிக்கா தந்தா அது சீனாவுக்கு ஆப்பு. எப்பொழுது சீனா புரிந்து கொள்ள போகுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு நம்ம மோடி போகிறார். அங்கே போய் சந்தித்து பேசி முடித்த பிறகு பாகிஸ்தான் மீது இருக்கக்கூடிய பார்வையானது சீனாவுக்கு மாறுகிறதா, இல்லை பழையபடியே நாங்கள் அண்ணன் தம்பி தான் தோஸ்து தான் அப்படின்னு கொண்டாட போகிறாங்களா என்பதை பற்றி எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. கொலை மிரட்டல், அணு மிரட்டல், அணை உடைப்பதெல்லாம் பாகிஸ்தானுக்காரன் வாயாலே பேசுகிறான். ஆனால் நம்ம வச்சு செஞ்சோம் என்பதை பற்றியெல்லாம் நம்முடைய இராணுவப்படை தளபதியும் விமானப்படை தளபதியும் வரிசையாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்படி வெளிப்படையாக சொல்லும்போது கூட இப்படிலாம் எப்படி தைரியமாக பேச முடியுதுன்னு தெரியல பாகிஸ்தானுடைய இராணுவப்படை தளபதிக்கு. சரிங்க, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.